மறையூரிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. காந்தலூர் பெருமலையில் காட்டு யானை பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. தலையார் அருகே புலியின் நடமாட்டம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மறையூரிலும் மறையூர் சுற்றியுள்ள பகுதிகளிலும் வனவிலங்குகளின் தாக்குதல் அதிகரித்துள்ளது. கடந்த தினம் இரவில் காந்தலூர் பெருமலையில் கிராமத்திற்கு செல்லும் சாலையில் இரண்டு காட்டு யானைகள் நடந்து சென்றன. கடந்த 2 வாரங்களாக இந்த பகுதியில் காட்டு யானைகள் சுற்றித் திரிவதும், பெட்டிக்கடைகளை சேதப்படுத்துவதும், விவசாயங்களை சேதப்படுத்துவதும் பொதுமக்களுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. RRT குழுவினர் இங்கு உள்ளபோதும் காட்டு யானைகள் இறங்குவதை தடை செய்ய முடியாத நிலையில் சிரமப்பட்டு வருகின்றனர். தோட்டப்பகுதியான தலையாரில் கடந்த தினம் புலியின் நடமாட்டமும் காணப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் ஏராளமான புலியின் கால் தடங்கள் காணப்பட்டுள்ளதாக தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இங்கு முன்பும் புலி நடமாட்டம் இருந்த நிலையில் கூட்டில் சிக்கிய புலி ஒன்று இறந்த சம்பவமும் ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியிலும் வனத்துறை அதிகாரிகள் கண்காணிப்பை பலப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது.
தலையார் எஸ்டேட்டில் நேற்று நைட்டு ஒரு பெரிய புலி வந்திருக்கு. அமுல் என்பவர் தோட்டத்துக்கு, சாரி, அமுல் தொழுவுக்கு அவர் ரெண்டு மாடை வச்சு தான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு. இது தடத்தை பார்த்தா பெரிய ரொம்ப முரடு மாதிரி தெரியுது. நைட்டு 12:30 மணிக்கு நாய் குலைக்கவும் பயங்கரமாக நாய் குலைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ சவுண்டு கேட்டு எல்லாம் எந்திரிச்சு வந்து பார்க்கவும் இது ஓடிடுச்சு. ஆனால் அப்புறம் தொழுவுக்கு லைட்லாம் போட்டு தொழுவுலேயே ஆள் உட்காந்துக்கிடுச்சு, மாடை பாதுகாத்துக்கிட்டு. இது ஃபாரஸ்ட்டுக்காரங்க கண்டிப்பாக வந்து இது என்னென்னு பார்த்துட்டு போகணும். புலி தடத்தை பார்த்தீங்கன்னா பயங்கர முரடாக தான் தெரியுது.
News bureau, Maraiyur.